ஒரு நாள் உறுதியாக இஸ்ரேலை பாலஸ்தீனம் வெல்லும், அதை உலகத்திற்கு ஒரு நாள் ஹமாஸ் சொல்லும் என்கின்ற புரட்சிகரமான வார்த்தையோடு என்னுடைய வார்த்தையை துவங்குகிறேன். வரலாறு எப்போதும் இரண்டு பக்கத்தை சொல்லும். வரலாறை படிக்கும் போது அல்லது கேட்பவர்களுக்கு தெரியும், வெற்றியையும் வரலாறு சொல்லும், அந்த வெற்றிக்கு எதிரான தோல்வியையும் வரலாறு பதிவு செய்யும், எழுச்சியையும் சொல்லும், வீழ்ச்சியையும் சொல்லும், சத்தியத்தையும் சொல்லும், அசத்தியத்தையும் சொல்லும். இது வரலாற்றிலே நாம் அறிந்திருக்கிறோம். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் பாலஸ்தீனத்தையும் பைத்துல் முகத்தஸையும் வெற்றி கொள்வதற்காக படை நடத்தி வந்த அன்றைய படையுடைய வரலாறு முதல் அதை பின்தொடர்ந்து வந்த சலாஹுதீன் அய்யூபி, நூருதீன் ஜெங்கி, இன்னும் முகமது முதஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரை நாம் வரலாறு படித்திருக்கிறோம். இந்த வரலாறுகள் எல்லாம் பாலஸ்தீனத்தையும் பைத்துல் முகத்தஸையும் வென்ற வரலாறை தான் வரலாறு பதிவு செய்கிறது. வரலாறு எப்போதும் பொய் பேசாது. இந்த அடிப்படையில் தான் உறுதியாக சொல்லுகிறேன், 1000க்கு மேற்பட்ட சிரமங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்டாலும் பச்சிளம் குழந்தைகள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்டு கைகால்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டு வானத்திலிருந்து மலை போல கொட்டும் குண்டுகள் கொட்டியிருக்கக்கூடிய நிலையில் கூட அந்த மக்களின் ஈமானிய உறுதியை வைத்து சொல்லுகிறேன், உறுதியாக அல்லாஹ்வின் அருளால் ஒரு நாள் இஸ்ரேலை பாலஸ்தீனம் ஹமாஸ் வெல்லும், இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறும். அன்பு பெருமக்களே, தலைவர்கள் இருக்கிறார்கள், சுருக்கமாக செய்தியை சொல்லுகிறேன். யூதர்களுக்கு என்கின்ற நாடு இல்லாத நாடோடிகள் தான் யூதர்கள். முதலாம் உலகப் போருக்கு முன்னதாக 1890களிலே நாடு இல்லாத, அடைக்கலம் தருவதற்கு எவருமே தயாரல்லாத நேரத்தில் முதலாம் உலகப் போருடைய துவக்கத்தில் அன்றைய துருக்கியை இஸ்லாமிய ஆட்சி ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்துல் ஹமீது ரஹமத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய இறுதி இஸ்லாமிய ஹலீஃபா அவர்களிடம்தான் இந்த யூதர்கள் மடிப்பிச்சை கேட்டார்கள். உலகமெல்லாம் எங்களை அடித்து விரட்டுகிறார்கள், பிரான்ஸ் விரட்டுகிறது, ஜெர்மனி விரட்டுகிறது, ஸ்பெயின் விரட்டுகிறது, நிர்வாணமாக எங்களுக்கு தங்குவதற்கு கூட இடமில்லை என்கின்ற இரக்கத்தோடு அன்றைய துருக்கியுடைய இஸ்லாமிய ஆட்சி செய்து கொண்டிருந்தக்கூடிய கலிஃபா அவர்கள் அவர்களுக்கு இடம் கொடுத்தார். அப்படி இடம் கொடுத்த அந்த நாடோடி மக்கள் தான், அந்த வந்தேரிகள் தான் பாலஸ்தீன நிலத்திலே குடியேறுகிறார்கள். மெல்ல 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 ஒவ்வொரு இடமாக வாங்குகிறார்கள்.
இரண்டாம் உலகப் போரிலே 1940க்கு பிறகு நடந்த இரண்டாம் உலகப் போரிலே எப்படியாவது அந்த தனி நாடாக தங்கள் நாடை உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அங்கீகாரத்துக்காக இரண்டாம் உலகப் போரில் மறைமுகமாக வேலை செய்தார்கள். அவர்களுக்கு தனிநாடு என்கின்ற அங்கீகாரமும் இஸ்ரேலுக்கு கிடைத்தது. தனிநாடு அங்கீகாரம் பெற்ற அந்த இஸ்ரேலிய அந்த யூதர்கள் அந்த நிலத்தை அபகரித்தார்கள், அந்த மக்களை அபகரித்தார்கள், அந்த மண்ணை, அந்த மண்ணின் வளத்தை அனைத்தையும் அபகரித்து அந்த மக்களை கொலை செய்தார்கள். இப்போது நீங்கள் எல்லாம் முகநூலிலே பார்ப்பதற்கு சோசியல் மீடியாவிலே, சமூக வலைதளத்திலே நீங்கள் பார்க்கிறீர்கள். தினம் தினம் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் இறப்பதை, மரண செய்தியை நீங்கள் எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் சொன்னார், நீங்கள் பார்த்தீர்கள். ஆனால் இந்த சமூக வலைதளம் சோசியல் மீடியா வருவதற்கு முன்னாலேயே எப்போது அவர்கள் நாடு தனிநாடு என்கின்ற அங்கீகாரம் பெற்றார்களோ அப்போதே முழுமையாக இந்த பாலஸ்தீனத்தை அழித்தொழித்து முழுமையாக இஸ்ரேல் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் அவர்கள் முழுமையாக வேலை செய்தார்கள். எப்போதும் அவர்களுக்கு பின்னால் அந்த நாடுக்கான அங்கீகாரத்தை சர்வதிகாரிகள் தான் அவர்களுக்கு பின்னால் இருப்பார்கள். இந்தியாவிலே பலமுறை இந்த 8-10 ஆண்டுகளிலே நாம் பேசும்போதெல்லாம் இந்தியா ஒரு சர்வதிகார நாடாக மோடி மாற்றுவதற்கு துடிக்கிறார் என்கின்ற செய்தியை நம்முடைய தலைவர்கள் பேசியிருப்பார்கள், நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த சர்வதிகார போக்கும் இந்த சர்வதிகாரம் எண்ணம் தான் இன்று இஸ்ரேலை இந்திய பிரதமர் ஆதரித்திருக்கிறார். இந்தியா ஆதரிக்கவில்லை. இந்தியா யாரை ஆதரித்திருக்கிறது? இந்தியா யாரை ஆதரித்திருக்கிறது? இந்தியா பாலஸ்தீனத்தை ஆதரித்திருக்கிறது. இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமையிலே மொத்த இந்தியாவுடைய கருத்தும் பாலஸ்தீனத்தின் பக்கம்தான். இந்த சர்வதிகாரத்துடைய எண்ணமும் சிந்தனையும் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக. அன்பு பெருமக்களே, பாலஸ்தீனத்தை பொறுத்தவரை அந்த நிலத்தை எப்படியாவது அபகரித்து குடியேறிவிடலாம் என்று இந்த யூதர்கள் நினைக்கிறார்கள். ஒரு காலமும் அங்கு நடக்காது. எனக்கு முன்னால் சொன்னவர் சொன்னார், சமூக வலைதளத்திலே நீங்கள் பார்த்திருக்கக்கூடிய எல்லா புகைப்படங்களும் அந்த பிள்ளைகள், அங்கு பெண்கள், கட்டடங்கள் இடிபாடுக்கு இடையிலே சிக்கி சின்ன பின்னமாய் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் எவராவது இந்த போரை நிறுத்துங்கள், நாங்கள் இப்படி அநியாயமாக கொல்லப்படுகிறோம் என்கின்ற செய்தியை உலக மக்களிடத்திலே இரக்கத்தை கேட்டு அவர்கள் முகநூலிலே பதிவு செய்ததில்லை. உலகத்திலே எல்லா நாடுகளோடு பல நாடுகள் போர் தொடுத்திருக்கிறது. இந்த போர் தொடுத்த, குறிப்பாக இலங்கையில் போர் தொடுக்கும் போது கூட அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த போரை நிறுத்துங்கள் என்று கதறிய செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது போன்ற பல நாடுகள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் பாலஸ்தீனத்துடைய அங்க வாழக்கூடிய இந்த முஸ்லிம் மக்கள் மட்டும் தாங்கள் ஷஹீதுகளை விரும்பும் காரணமாக அல்லாஹ்வின் பாதையிலே மரணத்தை விரும்பக்கூடிய மக்களாக இருப்பதால் உலக முஸ்லிம்களிடமிருந்தும் உலக நாடுகளிடமிருந்தும் அவர்கள் கேட்பது அல்லாஹ்வுடைய உதவியை மட்டும்தான், இந்த சமூகத்தின் உதவியை மட்டும்தான். யாரிடமும் இருந்து அவர்கள் அனுதாபத்தை தேடவில்லை. காரணம், நமக்கும் அவர்களுக்கும், இன்னும் நான் ஒருபடி மேலே சொல்லுவேன், ஆப்கானிய முஸ்லிம்களுக்கும் ஆப்கானிய தாலிபான்களுக்கும் சரி, எல்லாம் அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை தான். வலா தஹீனு வலா தஹ்சனு வஅன்தும் அஹ்லௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் கவலைப்படாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள், நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். உண்மையான முஸ்லிம்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள் என்கின்ற இந்த குர்ஆன் தான், இந்த குர்ஆனுடைய வார்த்தை தான் ஆப்கானிய முஸ்லிம்களையும் பாலஸ்தீன முஸ்லிம்களையும் இன்னும் செசனிய முஸ்லிம்களையும் இன்னும் உலகத்திலே அல்லாஹ்வுக்காக இந்த பூமியை புனிதப்படுத்துவதற்காக எங்கெல்லாம் தங்களின் மண்ணின் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறார்களோ இந்த போராளிகளை எல்லாம் அல்லாஹ்வின் திருமறை குர்ஆன் தான் வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் எல்லாம் இஸ்ரேல் பக்கம் இருக்கலாம், இஸ்ரேலுக்கு அணு ஆயுதத்தை வழங்கலாம், குண்டுகளை வழங்கலாம், இன்னும் எந்த ஆயுதங்களை வேண்டுமானாலும் வழங்கலாம். பாலஸ்தீன மக்கள் பட்டினியோடு பசியோடு தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். வல்லரசு நாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கட்டும், ஆனால் இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாலஸ்தீன மக்களோடு இருக்கிறான். பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கிறான். எப்படி அல்லாஹ் குர்ஆனிலே சூரா அன்பாலிலே பதிவு செய்கிறான். பத்ர் போரை பற்றி படித்திருப்பீர்கள். பத்ர் களத்தை நோக்கிய சகாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே நீர் மண்ணை எரியவில்லை, நபியே நாம் எரிந்தோம், நீர் வெட்டவில்லை நாம் வெட்டினோம் என்கின்ற குர்ஆனிலே அல்லாஹ் பதிய வைக்கிறான். பாலஸ்தீன மக்களுக்கும் அந்த வார்த்தை பொருந்தும். அந்த மக்கள் போராடவில்லை, அந்த மக்களுக்காக அல்லாஹ் போராட்டத்தை துவங்கி இருக்கிறான். ஒரு நாள் நிச்சயமாக உறுதியாக அல்லாஹ்வின் அருளால் பாலஸ்தீனம் வெற்றி கொள்ளப்படும். முழுமையாக இஸ்ரேலும் சேர்ந்து பைத்துல் முகத்தஸும் சேர்ந்து வெற்றி கொள்ளப்பட்டு இன்றைய போரிலே சில இடங்களிலே யூதர்கள் அகதிகளாக இருக்கிறார்கள். ஒரு காலம் வரும் மொத்த யூதர்களும் அகதிகளாக இருப்பார்கள். கொஞ்சம் நெஞ்சம் இருந்தவன் எல்லாம் யூதர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் பாலஸ்தீனத்துக்கு வந்தான். பிரான்ஸ்ல இருந்தான், ஜெர்மன்ல இருந்தான், ஸ்பெயின்ல இருந்தான், எல்லாரும் ஒண்ணு திரண்டு இங்க பாலஸ்தீனத்திலே குடியிருக்கிறான். எதற்கு தெரியுமா அன்பு உறவுகளே? மொத்தமாக ஒரு நாள் செத்து தொலைவான், அதற்காகவே அவன் குடியேறியிருக்கிறான். அந்த நாளையும் அந்த நேரத்தையும் இன்ஷா அல்லாஹ் ஹமாஸ் அறிவிக்கும் என்கின்ற மகிழ்ச்சியோடு வாய்ப்புக்கு திரையிட்டு நன்றி சொல்லி முடிக்கிறேன். வாகுர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.